இந்த உடம்பை வெறுத்து வெறுத்து ஒதுக்கு, சோறு போடாத, அதுக்கு பட்னி போடு, சோபால படுக்காத, நிலத்துல படுத்துக்க, தலகாணி வேண்டாம், அது ஏன் சொகுசு உனக்கு? நமக்கு சைவம் அப்படிலாம் சொல்ல, இந்த உடம்பை வெறுத்து ஒதுக்குன்னு சொல்லலைங்க சைவம், உடம்பை வச்சுக்கிட்டு கடந்து போன்னு சொல்லுச்சு. இதே கடவுள் மறுப்பாளர் என்ன சொன்னான் தெரியுமா? இந்த உடம்பு தாயா எல்லாமே, எனவே என்னெல்லாம் இருக்குதோ எல்லாத்தையும் அனுபவிச்சுக்க, நீர், நிலம், காற்று எல்லாம் எனக்கே எனக்கா அப்படின்னு மயங்குவது உலகாயதம். ஏய் இது வேண்டாம், விட்டுடு விட்டுடு விட்டுடுன்னு சொல்லி பயமுறுத்தி அச்சுறுத்துவது சமணம் பௌத்தம். இந்த ரெண்டும் இல்லைங்க நம்மகிட்ட. தம்பி உடம்பு இருக்கா? இருக்கு. இதை வந்து காலை எழுந்துக்க, நீராடு, அப்படியே ரெண்டு பூவை பறி, சாமி போடு, கும்பிடு. ஏன் இதெல்லாம் அவன் கொடுத்ததுன்னு சொல்லி அவனுக்கு நன்றி சொல்லு. இப்படி உடம்பை கொண்டு இறைவனை பற்றுவதற்கு வழியை தேடு. நீ அவன் சொன்ன மாதிரி உடம்பை வெறுத்து வெறுத்து ஒதுக்கிடாத, இல்ல உடம்புக்குள்ள இருக்கிற இன்பமே போதும்னு நினைச்சு மயங்கிடாத. எனவே மயக்கமும் வேண்டாம், வெறுப்பும் வேண்டாம், உடம்பை கொண்டு கடந்து போன்னு சொல்லுச்சு சைவம்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.